அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் மிக முக்கியமான பதிவுகள் தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா, municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் நடந்து முடிந்த டிப்ளமோ லெவலில் உள்ள இன்டர்வியூக்கும் பிஇ லெவலில் உள்ள இன்டர்வியூக்கும் அடுத்த கட்ட ஸ்டெப்பு என்னவா இருக்குன்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ நேற்று என்ன பண்ணாங்கன்னா, சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய வழக்கு வந்து ஃபைனலைஸ் ஆகி தீர்ப்பு வெளியாயிடுச்சு. அந்த தீர்ப்புல வந்து இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கான அறிவிப்பு வெளிவந்துச்சு இல்லைங்களா? அந்த அறிவிப்பைப்படி ஃபாலோ பண்ணி இந்த எக்ஸாம் எழுதினவங்களுக்கு நீங்கள் அடுத்த கட்ட ஸ்டெப்பை மூவ் பண்ணுங்க அப்படின்னு ஆர்டர் போட்டாங்க. நம்ம அதை வீடியோவாக அப்லோட் பண்ணியிருந்தோம். இந்த வீடியோ அப்லோட் பண்ண பிறகு நிறைய நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணக்கூடியவங்க நம்மகிட்ட ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு இன்டர்வியூ சிவி முடித்த பிறகு தான் இந்த டிப்ளமோ பிஇ லெவலில் உள்ள போஸ்டிங்கும் அடுத்த கட்ட போஸ்டிங்கும் போடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது அப்போ வந்து ஏற்கனவே நாங்கள் டிப்ளமோ லெவலில் பிஇ லெவலில் இன்டர்வியூ முடிச்சுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு 1:2வோ 1:3 கூப்பிட்டாங்கன்னா அதுவே ஒரு 1000 பேர்த்துக்கு மேலே வரும். அவங்க எல்லாருக்கும் இன்டர்வியூ சிவி முடிச்சுட்டு அதுக்கு பிறகு இவங்க மொத்தமாக எப்படி ரிசல்ட் போடுறது, அதுக்குன்னு எவ்வளோ நாள் ஆகும், அதனால வந்து நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க, இது வந்து ரியலா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது யார் சொன்னாங்கன்னு தெரியாது. நம்மகிட்ட நிறைய பேர் நம்மகிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. சானிட்டரி இன்ஸ்பெக்டர்னால இந்த டிப்ளமோ லெவலில் நடந்த எக்ஸாமையும் பிஇ லெவலில் நடந்த இன்டர்வியூயும் இன்டர்வியூவில் யார் தேர்வு செய்யப்பட்டாங்க அப்படிங்கிறத ஹோல்டு பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து ஹோல்டு பண்ணக்கூடாது. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது இல்லையா? ஏன் அப்படின்னா, இப்போ சானிட்டரி இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க 1:2வோ 1:3 கூப்பிட்டா கூட 1000 பேர்த்துக்கு மேலே வரும். அந்த 1000 பேர்த்த கூப்பிட்டு அவங்களுக்கு சிவி முடிச்சு இன்டர்வியூ வச்சு அதுக்கு பிறகு அவங்கள யார் தேர்வு செஞ்சாங்களோ அவங்கள வந்து அவங்களோட சேர்த்து மொத்தமாக விடுவாங்க அப்படின்னா அது இன்னும் ஒரு மாதம் தள்ளி போயிடும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டிசம்பருக்குள்ளேயே இந்த ரிசல்ட்டை போடணும் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் வந்து அவங்க போடலை. ஆனால் இப்போ யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க அப்படின்னு நிறையா பேர் ஃபீல் பண்ணுறாங்க. யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. அப்படி எந்த ஒரு அறிவிப்பையும் இந்த MAWS வந்து விடலை.
Municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய இன்டர்வியூ சிவி ப்ராக்ரஸ் முடிஞ்ச பிறகு தான் டிப்ளமோ லெவலில் உள்ள டிப்ளமோ லெவல் போஸ்டிங் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டாங்க, பிஇ லெவலில் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டாங்க அப்படிங்கிறத நாங்கள் வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லவே இல்லை. ஸோ யார் என்ன சொன்னாலும் நீங்கள் நம்ப வேணாம். இதுக்காக அதை ஹோல்டு பண்ண மாட்டாங்க, பண்ணக்கூடாது. அப்படி பண்ணால் இன்னும் தாமதமாகும். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் நம்ம இன்ஃபார்ம் பண்ணலாம். இந்த இவங்களுடைய லாகின்ல ஒரு மாற்றம் நடந்திருக்கு அப்படின்னா, நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வெப்சைட்டில் வந்து எப்படி இருந்துச்சுன்னா, நேற்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி download and generate notice of interview oral test அப்படின்னு போட்டிருந்தாங்க. இது வந்து யாருக்கு அப்படின்னா, இந்த இது இருக்கு இல்லையா, எது 27/12 நடந்துச்சு இல்லையா இன்டர்வியூ, அதுக்கான அந்த download and generate notice of interview லிங்கை விட்டுருந்தாங்க. இன்னைக்கு அது இல்லை. இது ஒன்று தான் ஒரு மாற்றம், வேறு எந்த மாற்றமும் இல்லை. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு பாருங்க, அந்த இது இங்கே இல்லை, இங்கே இருந்துச்சு டவுன்லோட் அண்ட் ஜென்ரேட் அப்படின்னு இருந்துச்சு, அது இல்லை. வேற எந்த மாற்றமும் இல்லை. அதனால சானிட்டரி இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்காக ப்ரீவியஸாக நடந்து முடிந்த அந்த ரெண்டு விதமான இதையும் அவங்க வந்து ஹோல்டு பண்ணக்கூடாது. அதுதான் ஒரு இது. அதை ஹோல்டு பண்ண தேவையும் இல்லை. இதை போட்டு தான் போடுவாங்க யார் சொன்னாங்கன்னா அது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து. டிபார்ட்மெண்ட் வந்து எந்த விதமான அப்டேட்டும் வரலை. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் நம்ம அஃபிஷியலாக அப்டேட் பண்ணலாம். இருக்கலாம் போகலாம் சொல்லக்கூடாது இல்லையா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஃபுல்லாக நடந்து முடிஞ்சிருச்சு, எல்லாமே முடிஞ்சு ஃபைனலாக வந்து யார் தேர்வு செய்யப்பட்டாங்க அப்படின்னு அந்த லிஸ்ட்டை வெளியிட போகிறாங்க. ஸோ அதுக்கும் சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய ப்ராக்ரஸை முடிச்சுட்டு தான் இதை வெளியிடுவேன் அப்படின்னு சொல்கிறது எந்த விதமான லாஜிக்கும் இல்லை, சம்மந்தமும் இல்லை. ஸோ நம்ம வெயிட் பண்ணுவோம். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம இது பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து அவங்களுக்கு மெயில் பண்ணலாம். நீங்கள் ஃபோன் பண்ணாலும் அவங்க அட்டன் பண்ண மாட்டாங்க. ஸோ மெயில்லேயும் பண்ணணும். இந்த மாதிரி ரிசல்ட்டை வந்து சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்காக அதை நீங்கள் ஹோல்டு பண்ணாதீங்க, ரிசல்ட்டை ஃபாஸ்ட்டாக விடுங்க அப்படின்னு நம்ம ஒரு கோரிக்கை வைக்கலாம், அவ்வளோதான். ஆனால் கண்டிப்பாக மெயில் பண்ணால் அவங்க கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறாங்க, அவங்க வாட்ச் பண்ணுறாங்க. ஸோ அதனால நீங்கள் வந்து சானிட்டரி இன்ஸ்பெக்டர் ப்ராசஸ் ஃபுல்லாக முடிச்சுட்டு தான் இந்த டிப்ளமோ லெவலு, பிஇ லெவல் போஸ்ட்லாம் ஒன்றா வந்து யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டாங்க லிஸ்ட்டாக போடுவாங்க அப்படின்னு சொன்னோன்னா நீங்கள் நம்ப வேணாம், அதை வெயிட் பண்ணுங்கள். நமக்கு எதுவாக இருந்தாலும் அவங்க அஃபீஷியலாக அப்லோடு பண்ணணும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த இன்டர்வியூ முடிஞ்ச உடனே, சிவி முடிஞ்ச உடனே அவங்க வந்து யார் தேர்வு செய்யப்பட்டாங்களோ அவங்க லிஸ்ட்டை வெளியிடணும். ஒரு 1 வீக் வெயிட் பண்ணலாம். 27 தான் முடிஞ்சிருக்கு. ஸோ ஒரு 1 வீக் வெயிட் பண்ணி பார்ப்போம். நாளைக்கு நியூ இயர். ஸோ நாளை மறுநாள் அதை வெயிட் பண்ணி பார்ப்போம், என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இதுக்கு இடையில இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு இதோடைய வழக்கு வந்து கோர்ட்லேருந்து கோர்ட்லேருந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து அவங்களுக்கு ப்ராப்பராக போய் அதுக்கு பிறகு அவங்க அதை செக் பண்ணி அனலைஸ் பண்ணி ஸோ ஒர்க் இருக்குது. ஸோ அதனால அவங்க இதை ஹோல்ட் பண்ண மாட்டாங்க. இது வந்து டிப்ளமோ லெவலில் உள்ள எக்ஸாமையோ டிகிரி லெவலில் உள்ள எக்ஸாமோ எல்லா ப்ராக்ரஸும் முடிஞ்சு ரெடியாக இருக்குது. யார் தேர்வு செய்யப்படுறாங்க அப்படிங்கிறத இன்ஃபார்ம் பண்ணுறது தான் அவங்களுடைய வேலை. அதனால முடிஞ்சு போன ஒரு போஸ்டிங்கை இனிமே வர போஸ்டிங்காக ஹோல்டு பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இது. ஹோல்டு பண்ணக்கூடாதுங்கிறது தான் ஒரு பொதுவான கருத்து. ஸோ முடிஞ்சதை வெளியிட்டணும், அதான் எல்லாருக்கும் நல்லது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஸோ ரிசல்ட்டு டிசம்பருக்குள்ளே வெளிவரணும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. நம்ம இப்போ ப்ரீவியஸாக நம்ம கேட்கும்போது டிசம்பருக்குள்ளே வெளியிட்டுருவோம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி எல்லா ப்ராக்ரஸும் முடிஞ்சிருச்சு. ஆனால் ஏன் இன்னும் வெளியிடாமல் இருக்காங்க அப்படின்னு தெரியல. ஸோ அதனால் வந்து வரக்கூடிய ஜனவரி இந்த நாளைக்கு நீ ஒரு 1 வீக் வெயிட் பண்ணி பார்க்கலாம், தப்பு இல்லை. 27 முடிஞ்சிருக்கு, ஒரு 1 வீக் நாளைக்கு நியூ இயர் முடிஞ்ச பிறகு. அதனால் வந்து மேக்ஸிமம் வந்து பொங்கலுக்குள்ளேயே வந்து அவங்க வெளியிட்டுருவாங்க அப்படின்னு தான் நமக்கு தெரியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஸோ அதனால வந்து இந்த MEW result எப்போ வரும் எப்போன்னு கேட்பாங்க இல்லையா? அது சொல்கிறேன், உண்மையாக சொல்லணும்னா ரிசல்ட் நடந்து இன்டர்வியூ சிவி முடிஞ்ச உடனே வெளியிட்டாகணும். வெளியிடாதது அவங்க ஏன் வெளியிடலை அப்படின்னு நமக்கு தெரியாது இல்லையா? அவங்க டிபார்ட்மெண்ட்ல என்ன ஒர்க் லோடோ என்ன ப்ரெஷரோ தெரியாது. தென் அடுத்து என்ன அப்படின்னா, சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்காக அதை ஹோல்டு பண்ண மாட்டாங்க, பண்ணக்கூடாது. இது செகண்டு. 3, இந்த பொங்கலுக்குள்ள அவங்க வெளியிடலாம் அப்படின்னு நமக்கு வந்து வெளியிடலாம் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா மிக விரைவில் நாங்கள் வந்து ரிசல்ட்டை விட்டுருவோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ 27 தான் முடிஞ்சிருக்கு. இப்போ 27க்கு அப்புறம் இங்கே ஒரு 28, 29, 30 ஒரு 4 நாள் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு மேலேயும் அவங்க வெளியிடாமல் இருக்கு, வேகமாக வெளியிடலாம் அப்படின்னு நம்ம வந்து அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணலாம். மெயிலில் வந்து ரிசல்ட்டை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போடுங்க, சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்காக இதை வந்து ஹோல்டு பண்ணாதீங்க அப்படின்னு நம்ம இன்ஃபார்ம் பண்ணலாம். ரிசல்ட்டை ஃபாஸ்ட்டாக போடுங்கன்னு சொல்லலாம் நம்ம. அதனால் நீங்கள் வேறு எதுவும் ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம், வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ரிசல்ட்டு மிக விரைவில் வேகமாக வரும். ரிசல்ட்டை ஃபாஸ்ட்டாக போடுங்க, நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம டிஎன்பிஎஸ்சி நம்ம TNMAWS நம்ம இன்ஃபார்ம் பண்ணலாம். இந்த ஐடியில் வேணால் பண்ணலாம், மெயில் ஐடியில். இந்த நம்பர் இருந்து வேஸ்ட். நம்பருக்கு கால் பண்ணாலும் உலகமே உலகமே அழிஞ்சாலும் நம்பரில் ஃபோன் அட்டன் பண்ணவே மாட்டாங்க. நம்பர் இருந்து இல்லை அது தராமே இருக்கலாம். 10 to 5:45 இல்லை, எப்போ பண்ணாலும் அட்டன் பண்ண மாட்டாங்க. அது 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 வேறு விஷயம். என்னை கேட்டால் இந்த மெயிலில் பண்ணால் கூட ரிப்ளை பண்ணுறாங்க. ஸோ மெயிலில் வந்து ரிசல்ட்டை வேகமாக ரிலீஸ் பண்ணுங்கள், பப்ளிஷ் பண்ணுங்கள் அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஸோ அதை வேணால் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். Thank you.